கோவையில் ரன் ஃபோர் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாரத்தான் ஜூலை இருபத்தி ஏழில் வெகுவிரைவில். விஜயம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெடிக் கிளப் இணைந்து நடத்தும் ரன் ஃபோர் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாரத்தான் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை கோவையின் விஓசி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டப்பந்தய வீரர்கள் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விழிப்புணர்வு ஓட்டம் மாணவர்கள், பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரையும் உள்ளடக்குகிறது. வெற்றியாளர்களுக்கு ஒரு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்கப்படும். கிடைக்கும் நிதி மாநகராட்சி பள்ளி மாணவர்களின் விளையாட்டு மேம்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு ஏற்பாடுகள், முழங்கால் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு முகாம்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் இந்த மாரத்தான் சமூக பொறுப்பை முன்னிலைப்படுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது.
சென்ற வருடம் Run for Nation two thousand twenty four என்ற தலைப்புல நம் நமக்கான ஓட்டம் நமது தேசத்திற்கான ஓட்டம் என்ற ஒரு மாட்டோவோட ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி Run for Nation two thousand twenty four என்ற தலைப்புல ஒரு பெரிய மேரத்தான் கோயம்புத்தூர்ல நடத்தினோம். அதுல three thousand eight hundred and fifty five participants இருந்தாங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. நிறைய வீல் சேர் பீப்புள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு நூறு பேர் தொடக்க மூவாயிரம் பேர் மேல கைத்தட்ட அருமையான ஒரு மேரத்தானா கோயம்புத்தூரோட ஒரு விழாவா திகழ்ந்துச்சு. இந்த வருடம் மறுபடியும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஒரு இருபது ஸ்பான்சரர்ஸ், ஒரு முப்பது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு அருமையான மேரத்தானை பிளான் பண்ணிருக்கோம். மறுபடியும் it will be called Run for Nation two thousand twenty five on July twenty seven Sunday. இந்த வருடம் கண்டிப்பா எல்லாரும் வாங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த வருடம் ஒரு கான்செப்டோட பிளான் பண்ணிருக்கோம், சேவ் your நீ, அதாவது உங்க முட்டியை காப்பாத்துறது. நிறைய பேருக்கு முப்பது வயசு ஆனாலே வர வர மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு கிளியறது, ஓட முடியல, ஏன் படிக்கட்டு ஏற முடியலன்னு சொல்லி வராங்க. சோ அவங்க முட்டியை எப்படி காப்பாத்திக்கணும், உடம்ப எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற சில கான்செப்ட்ஸை எவ்ரி வீக் அடுத்த பன்னெண்டு வாரத்துக்கு நாங்க மெசேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மேரத்தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷனும் நாங்க நிறைய பாஸ் பண்ண போறோம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல செஞ்ச மேரத்தான்ல ரேஸ் பண்ண ஃபண்ட்ஸ்ல வந்து முப்பது பேர், முப்பது அத்லீட்ஸ், அதாவது வந்து ஒரு புவர் அத்லீட்ஸ், அவங்களால வந்து ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கலாம் நீக்கு, அதனால அவங்களோட என்டையர் ஸ்போர்ட்ஸ் கரியரும் அஃபெக்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி சஃபர் பண்றவங்களுக்கு வந்து சப்போஸ் ஒரு அவங்க நாட் அஃபோர்டபுளா இருக்கிறதுனால அவங்க அந்த சர்ஜரி பண்ணிக்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்க முப்பது அத்லீட்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டா விஜிஎம் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஃபவுண்டேஷன்ல இருந்தும் இந்த மேரத்தான்ல இருந்து வந்த ஃபண்ட்ஸ், கோவை அத்லெட்டிக் கிளப் மூலியமா இந்த மேரத்தான்ல இருந்து வந்த ஃபண்ட்ஸ் வச்சு fifty thousand dollars worth of surgery பண்ணி அவங்களோட நீ அது லிகமெண்ட், சின்ன அந்த லிகமெண்ட்டை வந்து ஆர்த்ரோஸ்கோபி மூலியமா அழகா கரெக்ஷன் பண்ணி வித் சக்சஸ் நிறைய பேர் வந்து இப்போ அவங்களோட ப- பழைய ஸ்போர்ட்ஸ் கேரியரை எக்ஸலண்டா வந்து மறுபடியும் பர்சூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.